காலம் சேர்ந்ததும் மாலை மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும். வாடி வாடி மானே.
ராசாய ராசா கண்ணு உன்ன நம்பி வந்த ரோசா பொண்ணு. அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே,
அத்த மகானே அத்த மகானே அழகு ராசனே,
அத்த மகனே அத்த மகனே அழகு ராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேலத்தை கொட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதியே, என் மாமன உன்னோட கையால எப்ப கட்டுவ தாலியே. அத்த மகனே அத்த மகனே அத்த மகனே அத்த மகனே அழகராசனே, என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. தொட தொட உடம்பு இருக்குது பூசி கொல்லணும் நீங்க, ஊரையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஏங்கி கொல்லணும் நாங்க. தொட தொட உடம்பு இருக்குது பூசி கொல்லணும் நீங்க, தொட தொட உடம்பு இருக்குது பூசி கொல்லணும் நாங்க.
ஆஹா
நான் நடு ராத்திரி தினம் தினம் முழிக்கிறேன், அந்த நடு ராத்திரி கோழிக்கு முழிக்கிறேன். நான் நடு ராத்திரி கோழிக்கு முழிக்கிறேன், அந்த நடு ராத்திரி கிணத்து தண்ணிய குளிக்கிறேன்.
ஆஹா.
அத்த மகனே அத்த மகனே
அத்த மகானே அத்த மகானே அழகு ராசனே,
என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. படிக்கிற பாட்டை நீங்க புரிஞ்சு கொள்ளணும், நீங்க ஊரையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஏங்கி கொள்ளணும் நாங்க. படிக்கிற பாட்டை நீங்க புரிஞ்சு கொள்ளணும், நீங்க ஊரையெல்லாம் கூட்டி வச்சு தாலி கட்டணும் நீங்க. நான் நடு ராத்திரி கிணத்த தண்ணிய குளிக்கிறேன், அந்த தலகாணிய ஓ நனவுல அணைக்கிறேன். நான் நடு ராத்திரி கிணத்து தண்ணிய குளிக்கிறேன், நான் தலகாணிய ஓ நனவுல அணைக்கிறேன். அத்த மகனே அத்த மகனே
அத்த மகானே அத்த மகானே அழகு ராசனே, உன்னை கட்டிக்கொள்ளவா.
என்ன கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே. ஒரு மேலத்தை கொட்டி எப்ப வருவ சொல்லிடு தேதிய, என் மாமன உன்னோட கையால எப்பத்தான் கட்டுவ தாலியே.
ஆஹா.
அத்த மகனே அத்த மகனே அழகராசனே, என்னை கட்டிக்கொள்ள நீ எப்ப வருவ மன்மதராசனே.
ஆஹா இல்லையம்மா.
உங்களை பார்க்கும் பொழுது உங்களை விட்டு போக மனதே வரவில்லை.
ஆஹா உண்மையாவா?
ஆமாங்க, யாருக்கும் தெரியாம விரும்பணும்.
சரி, நான் தினமும் வருவேன்.
நீங்க அண்ணாடு வேட்டைக்கு வருவீங்களாம், நான் அண்ணாடு ஆடு ஓட்டி வருவானா?
சரி, இப்படியே விரும்பிக்கிட்டு இருந்தா எப்பதான் கல்யாணம் பண்றது?
நம்ம இப்படியே விரும்புவோமா? ஏன் யாருக்கும் தெரியாம தானே விரும்பணும்.
ம் சரி,
அண்ணங்க 7 பேர் இருக்காங்க. அவங்க 7 பேரும் அடியில புட்டிச்சாங்க, என்னை விடவே மாட்டாங்க.
ஒன்றுவாய் உங்க அன்னைக்கிறே, உங்க அன்னைங்க தான் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாங்க. ஆ, என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆசை வரவில்லையா?
தைரியம் எல்லாம் இருக்குமா? ஆஹா இல்லாம இருக்கும் இல்லையம்மா.
எப்படி?
நிறைய வருகிறது. அளவு கடந்த பாசமாக இருக்கிறது கண்ணி.
ஆஹா, சொல்லுங்க பார்க்கல.
ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா? ம் மாட்டுங்களா? கண்ணியின் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணி, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே.
கண்ணே என் கண்மணியே, என் கண்ணுறங்கு பூந்தோட்டமே.
பொன்னே என் பொன்மணி, தினம் பொங்கி வரும் நீரோட்டமே.
நீ மேல
நீ கேட்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன். வாடி வாடி மானே.
ராசாயே ராசா கண்ண, உன்ன நம்பி வந்த ராசா பொண்ண, உன்னோட ஒன்னா என்ன வேண ஒன்ன என்ன சின்ன பொண்ணு.
மாலைக்கும் மாலன் என் மாமன் ஒன்னு சேல அழுக்கும் வேல,
மலைக்கு மேல சத்து மாலை
சேலைக்கும் மேல நான் சேர்ந்திருக்கும் சோழ
கட்டுங்க மாலை கொட்டுங்க பூவ,
பூவான மாலை தினம் நான் சேருவேல.
நீ கோடு வேலை அதில் நான் சேருமாலை.
உன்னை தாங்க தூங்க சேல காலம் சேர்ந்ததும் மாலை மாத்தணும், காதல் கதை சொல்லி போத ஏத்தணும். வாடி வாடி மானே.
ராசாயே ராசா கண்ணு, உன்ன நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோட ஒன்னா என்ன வேண ஒன்னா என்ன சின்ன பொண்ணு.
உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு,
நினைச்ச பார்த்தா இனிக்கும் பாரு,
கண்ணுக்குள் உள்ள நான் கட்டி வச்சம் பாரு.
களைப்பதாறு பிரிப்பதாறு,
பூவாத வானம் தினம் போராட வேணும்,
நீ கூடு வேலை
தின நான் மாற வேணும், இனிமேல என்ன வேணும்? காணும் பொழுதெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன், தனியா படத்தை தான் சுகமா ரசிக்கிறேன்.
வாங்க வாங்க ராசா, கண்ணே என் கண்மணியே,
கண்ணே என் கண்மணியே.
எந்தன் கையில் வந்த பூந்தோட்டமே, பொன்னே என் பொன்மணி,
பொன்னே என் பூவினியே, தினம் பங்கி வரும் நீரோ,
தினம் பொங்கி வரும் நீரோட்டமே. நீ ஏக்கத்தானே நான் பாடினேன், நீ இல்லாத நேரம் நான் தேடினேன். வாடி வாடி
வாங்க வாங்க ராசா,
ராசா என் ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு, உன்னோடு ஒன்னா நின்னு தேன என்ன என்ன சின்ன பொண்ணு.
உன்ன நம்பி வந்த ரோசா பொண்ண, தினம் உன்ன என்ன சின்ன பொண்ணு.
கண்ணி
இங்க பாருங்க, உங்களை விட்டு என்னால இருக்கவே முடியாது, போகவே மாட்டேன்றீங்க.
போமாட்டியல்ல என்ன
வீட்டுக்கு போயிட்டு என்ன பார்க்க எங்க வீட்டுக்கு வரீங்க. எப்படி தெரியுமா?
எப்படி? ஏமா உன்னைய பார்க்கற வீட்டுக்கு வந்தா உங்க அன்னைக்கு 7 பேரையும் அடிக்க மாட்டாங்களா?
இங்க பாருங்க, ஒயிலாட்டம் உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
ஒயிலாட்ட வாதியார் நீங்க. எங்க அன்னைங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்கறது மாதிரி என்ன பார்க்க வரீங்க.
உன்னை பார்க்கறதுக்கு
தெரியாத என்கிட்ட கேட்டு கத்துக்கங்க.
பரவாயில்லையே, சூதுவாது நல்லா சொல்றியா இல்லையம்மா?
ஆமா,
அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு ஒயிலாட்டம் சொல்லி கொடுக்க உங்கள் வீட்டுக்கு நான் வர்றேன்.
ஆமா,
உங்கள் அன்னைங்களை வெளியே அனுப்பிச்சுட்டு பேசார வந்துடுறேன்.
ஆமாங்க, சீக்கிரம் வந்துடணும். உங்களை விட்டு என்னால் இருக்கவே முடியாது.
அப்படியா?
ஆமா, வந்துடணும்.
போனோடனே வந்துடுறேன், நான் வந்துடுவேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரட்டுமா? திரும்பி வந்துடுவேன்.
ஏங்க, அவரை விட்டு என்னால் இருக்கவே முடியல.
சொல்லுங்க. எவரை விட்டு?
நான் கட்டிக்க போறவர் தான்.
சரி.
அதனால எங்கள் வீட்டுக்கு அவர் வரப்போறாரு.
ஆ.
அவர் ஒரு நாள் கூட என்னால் பார்க்காம இருக்க முடியல.
ஆடாடா.
சாப்பிட முடியல, தூங்க முடியல.
ஆ ஆ.
படுத்தா புரண்டு புரண்டு படுத்தா அவர் கனவுலே வர்றாரு.
சுரண்டாரோ?
அதனால அவர் எங்க வீட்டுக்கு வந்துட்டாரா?